மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும். நான் நிரோஷா.
அறிமுகப்படுத்துகிறோம் டயா பூஸ்டர். சுகரை கண்ட்ரோல் பண்ணும் ஃபாஸ்டர். இது ஒரு ஃபுட் சப்ளிமெண்ட். சுகரை ஃபாஸ்டா கண்ட்ரோல் பண்ணும், கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கும்.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
இன்னைக்கு என்ன அரசியல்ல?
அரசியல்ல பல விஷயங்கள் நடக்குதோ இல்லையோ, கமல்ஹாசன் பேசின ஒரு பேச்சு, ஒரு வார்த்தை இன்னைக்கு வந்து பெரிய அளவுல வார்த்தை போரா போய்கிட்டு இருக்கு மாறி மாறி. ஸோ எங்க எப்படி போனாலும் ரொம்பவே நம்ம வந்து இப்பெல்லாம் பார்த்து கேர்ஃபுல்லா பேச வேண்டியிருக்கு. அப்படி இருக்கிறப்போ அவர் ரொம்ப அன்பா யதார்த்தமா சொன்ன ஒரு வார்த்தையை வந்து கன்னடம் வந்து புடிச்சுக்கிட்டு கர்நாடகால இன்னைக்கு பெரிய பிரச்சனை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து ஒரு சிலர் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சாலும் ஒரு சிலர் வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க. அதுல வந்து பாக்குறப்போ தமிழிசை அக்கா இருக்காங்கல்ல, அவங்க வந்துட்டு கமல் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ தமிழை வளர்க்குறவங்க, அவர் தமிழுக்கு இதுவாவே பேசினது எல்லாமே தெரிஞ்சு அவர் வந்து அவங்க மன்னிப்பு கேட்க சொல்றாங்க. ஸோ இது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேள்வி கேட்கறாங்க. ஸோ உண்மையோட பின்னணி என்ன?
ஸோ நடிகர் கமலஹாசன், மக்கள் நீதி மையத்தின் கட்சி தலைவர் கமலஹாசன் அவர்கள் தக்லைஃப் படம் மூலியமா பேசின விவகாரம் தான் இந்த அளவுக்கு வந்து இருக்கு.
ஆமா. ம்.
ஆனா இது வந்து கோர்ட் வந்து என்ன பண்ணிருக்கு, மன்னிப்பு கேட்க சொல்லியிருக்காங்க. மன்னிப்பு கேட்டாதான் தக்லைஃப் படம் கர்நாடகால ரிலீஸ் பண்ணுவோம். ஏன்னா அங்க இருக்கிற கன்னட அமைப்புகளை என்ன சொன்னாங்கன்னா, தக்லைஃப் படம் வந்து ரிலீஸ் ஆச்சுன்னா எந்த தேட்டர்ல ரிலீஸ் ஆகுதோ அந்த தேட்டரை வந்து நாங்க என்ன பண்ணுவோம், அடிச்சு நொறுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு வன்முறையை தூண்டுற விதத்துல என்ன பண்ணாங்க, அவங்க பேசினாங்க.
ம்.
ஸோ இந்த வழக்கு வந்து கர்நாடகா உயர்நீதிமன்றத்துல கமல் சார்பா வந்து மனு தாக்கல் செய்யும் பொழுது கர்நாடகா உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மன்னிப்பு கேட்டாதான் படம் ரிலீஸ் பண்ண முடியும் அப்படின்ற ரேஞ்சில தான் சொல்லியிருக்காங்க. ஸோ ஆனா அது இதை குறித்து வந்து பாத்தீங்கன்னா கமலஹாசன் அவர்கள் வருத்தத்தை தெரிவித்து கடிதத்தெல்லாம் கொடுத்தார். என்னன்னா, நான் என்னுடைய அன்பை தான் நான் வெளிப்படுத்தினேன். கன்னட மொழியும் நான் நேசிக்கிறேன், கன்னட மொழியும் சிறந்தது. எந்த மொழிக்கும் வந்து ஒவ்வொரு மொழிக்கும் வந்து எதுவும் தாழ்ந்தது உயர்ந்ததுலாம் இல்லை, எல்லா மொழியும் ஈக்குவலானதான், எல்லா மொழியும் போற்றக்கூடியதுதான். ஸோ அந்த விதத்துல நான் எந்த மொழியும் இழிவாக பேசவே இல்லை. இது தவறா புரிந்து கொள்ளப்பட்டது. அந்த ஒரு விவகாரம் தான். நான் பேசின பேச்சு சிவராஜ்குமாருக்கும் அது வந்து நெருக்கடி கொடுத்திருக்குமானால் அதுக்கும் நான் வருத்தத்தை தெரிவித்துக்கிறேன். அதனால வந்து இந்த விவகாரத்துல நீங்க வந்து என்ன பண்ணணும், எங்க படத்தை ரிலீஸ் பண்றதுக்கு எங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நடிகர் கமலஹாசன் என்ன பண்ணாரு, கடிதத்தை எழுதினாரு. ஆனா அவங்க உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா, இவ்வளோ விவகாரத்தை நீங்க பேசுறது நான் ஒத்துக்கிறேன், உங்களுக்கு வந்து கன்னட மொழி வந்து உங்களுக்கு சிறப்பானது, நீங்க அதை வந்து அவமதிக்கல, ஓகே, நீங்க சொல்றதெல்லாம் நாங்க எடுத்துக்கிறோம். ஆனா மன்னிப்புன்ற ஒரு வார்த்தை இல்லவே இல்லையே அப்படின்ற விதத்துல வந்துதான் உயர்நீதிமன்றம் கேள்வி கேட்டுச்சு. அப்போ கமலஹாசன் தரப்புல இருந்து என்ன பதிலடி கொடுக்கப்பட்டதுன்னா, தவறா பேசினிருந்தா நான் மன்னிப்பு கேட்கலாம், இது தவறாய் புரிந்து கொள்ளப்பட்டது, அதுக்கு நான் எப்படி மன்னிப்பு கேட்க முடியும், படம் ரிலீஸ் ஆனாலோட பரவாயில்ல, ஆனா இந்த விவகாரத்துல நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன் அப்படின்ற ஒரு குறிக்கோளோட நடிகர் கமலஹாசன் இருந்தார். அவர் மன்னிப்பு கேட்டிருந்தாலும் பெரிய விஷயம் ஆயிருக்காது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து பாத்தீங்கன்னா எத்தனையோ தொழிலாளர்கள் இந்த படத்துல வந்து என்ன பண்ணிருக்காங்க, உழைச்சிருக்காங்க.
ம்.
சோ அவரோட உழைப்புகள்லாம் வீணா போகக்கூடாது அப்படின்ற ஒரு விவகாரத்துல அவர் மன்னிப்பு கேட்டிருந்தாலும் பெரிய பிரச்சனை இல்லை அப்படின்னு நம்ம ஏத்துக்கலாம்.
ம். ஆமா.
ஆனா இருந்தாலும் அவர் தவறாய் புரிந்து கொள்ளப்பட்டதுக்கு நான் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும், நான் தவறா பேசியிருந்தா நான் மன்னிப்பு கேட்கலாம், நான் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ற விவகாரத்துலதான் அவர் வந்து பேசியிருந்தார். ஆனா இதை வேணுமெட்டுக்குனே அரசியலாக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட தான் பாஜக வந்து இதுல வந்து என்ன பண்றாங்க, மூக்க நுழைக்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு தமிழிசை சவுந்தரராஜன் என்ன சொல்றாங்கன்னா, கமலுக்கு அப்படி என்னதான் ஈகோ, அவருக்கு என்ன ஈகோ பிரச்சனை, மன்னிப்பு கேட்கறதுல என்ன ஆயிட போகுது அப்படின்ற மாதிரி கேக்குறாங்கல்ல. ஒரு தமிழனை மன்னிப்பு கேட்க சொல்ற தமிழ் பாரம்பரியத்திலிருந்து வந்த தமிழை பேராய் வைத்திருக்கிற தமிழிசை சவுந்தரராஜாக்கா சொல்றதுதான் வியப்பா இருக்குது அப்படின்ற ஒரு ஆச்சரியமா தான் நம்மளுக்கு இருக்குது.
ம்.
என்னன்னா இவங்க அப்பா தமிழிசை சவுந்தரராஜனோட அப்பா வந்து தமிழுக்காக எந்த அளவுக்கு வந்து போராடி இருக்கிறாரு, தொண்டாற்றி இருக்கிறாரு அப்படின்றதெல்லாம் நம்மளுக்கு தெரியும்.
ஆமா.
தமிழுடைய பாரம்பரியத்துல வந்து தான் தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா. சோ தமிழ் பாரம்பரியத்திலிருந்து வந்து தமிழை பேர் வச்சிருந்து ஒரு தமிழனை மன்னிப்பு கேட்க சொல்வது, செய்யாத தவறுக்கு மன்னிப்பு கேட்க சொல்வது எந்த ஒரு விதத்துல நியாயமா இருக்கும் அப்படின்றதா. ஏன்னா தமிழ் தான் எல்லா மொழிக்கும் ஒரு ஆதாரமா இருக்கு. தமிழ் மொழியில இருந்து தான் மலையாளம், கன்னடம், தெலுங்கு அப்படின்னு பிரிஞ்சது வந்து மொழி ஆராய்ச்சியாளர்கள் என்ன பண்றாங்க, தெள்ள தெளிவா சொல்றாங்க. மொழி ஆராய்ச்சியாளர்கள், வல்லுநர்கள், அறிஞர்கள் எல்லாமே சொல்றாங்க. சோ கமல் ஒன்றும் புதுசா ஒன்னும் அவர் வந்து என்ன பண்ண சொல்லல. அதுவும் இல்லாம அவர் மொழியை வந்து ஒரு மொழியோட இன்னொரு மொழியை டாமினேட் பண்ணுன்ற விவரத்திலே சொல்லல. தமிழ் மொழியிலிருந்து கன்னடம் பிரிந்தது எதை சொன்னாங்கன்னா, நடிகர் சிவராஜ்குமாரை ஹானர் பண்ணணும், பாராட்டணும் அப்படின்ற ஒரு அர்த்தத்துல சொன்னாரே கண்டி மொழி பிரச்சனையை ஆக்கணும் அப்படின்ற அர்த்தத்துல சொல்லல. ஆனா கன்னடத்துல இருக்கிற கன்னட அமைப்புகள், ஒரு சில அமைப்புகள், அதாவது பாஜக பின்புலமா இருக்கிற ஒரு சில கன்னட அமைப்புகள் இது வேணும்னு அரசியலாக்குறாங்களோ அப்படின்ற ஒரு தகவல் இருக்கு. இப்ப என்னன்னா இவங்களுக்கு பாஜகவுக்கு நடிகர் கமலஹாசன் நடிகரா இருந்தா பிரச்சனையே கிடையாது. என்னன்னா மக்கள் நீதி மய்ய கட்சியின் தலைவர் நடிகர் கமலஹாசன், அது ஒண்ணு. இன்னொரு விஷயம் என்னன்னா இப்ப திமுக கூட்டணியில இருக்கிறாரு. அது மாத்திரம் இல்லாம மாநிலங்களவை உறுப்பினர் தேர்ந்தெடுக்கப்படுறாரு. சோ ஏதோ ஒரு விதத்துல நெருக்கடி கொடுக்கணும்ல தமிழக, இவங்க வந்து கூட்டணியில திமுக கூட்டணியில இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஏதோ ஒரு நெருக்கடி கொடுக்கணும். அந்த ஒரு காரணத்துக்காக தான் இது அரசியலாக்குறாங்க பாஜக அப்படின்ற கோணத்துல தான் நம்ம பார்க்க முடியுது. உண்மையிலேயே வந்து பாத்தீங்கன்னா கே என் நேரு எல்லாம் என்ன சொல்லிருக்காங்கன்னா, மலையாளம் தெலுங்குலாம் தமிழ்ல இருந்து பிரிஞ்சுதுதான் அப்படின்னு கமல் பேசுறது ஒண்ணு தப்பு இல்ல, அவர் மன்னிப்பு கேட்க கூடாது அப்படின்ற மாதிரி இங்க இருக்கிற அரசியல் கட்சி தலைவர்களும் சினிமா வட்டாரங்கள் எல்லாருமே வந்து என்ன பண்ற ப்ரொடியூசர்கள் இருந்து டைரக்டர்ல இருந்து நிறைய பேர் என்ன பண்றாங்க, கமலஹாசனோட நிக்கிறாங்க. ஆனா பாஜக மட்டும் நிக்கிறதுக்கு வந்து தயங்குறாங்க. அதாவது நீங்க இன்னொரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க, நீங்க வந்து சப்போர்ட் பண்ண கூட பரவாயில்ல, கருத்துக்களை சொல்லி காயப்படுத்தாதீங்க அப்படின்ற ஒரு விஷயம் தான் இருக்கு.
ஆமா.
அமித்ஷா சொன்னார்ல, எல்லா மொழிக்கும் தமிழ் மொழிக்கும் தாய்மொழி சமஸ்கிருதம் தான் பிரிஞ்சது தமிழ் அப்படின்னு சொன்னாங்கல்ல, அப்ப அமித்ஷா வந்து மன்னிப்பு கேட்க சொல்லுவாங்களா தமிழிசை சவுந்தரராஜனாக்கா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அரசியலுக்காக இவங்க எல்லாமே திட்டம் போடுறாங்க, திட்டம் தீட்டுறாங்க அப்படின்ற ஒரு விவகாரத்துலதான் அந்த புள்ளியில தான் வந்து நிக்குது.
ம்.
ஸோ தக்லைஃப் விவகாரத்துல இது சினிமாவா நீங்க சினிமா பார்த்துட்டீங்கன்னா பிரச்சனையே கிடையாது. ஆனா இத அரசியலாக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துலதான் பாஜக காய்களை நகர்த்துது அப்படின்றது தெள்ள தெளிவா நம்மளுக்கு என்ன பண்ணுது, வெளிப்படுது. சோ எப்படியாவது கமலஹாசன் திமுக கூட்டணியில் இருக்கிற கமலஹாசனுக்கு எப்படியாவது ஒரு நெருக்கடி கொடுக்கணும் அப்படின்ற நோக்கத்துலதான் பாஜக இறங்கி இருக்கிறாங்க அப்படின்றதும் திட்ட தெளிவா தெரிகிறது. சோ இப்படி இருக்கும் போது இந்த விவகாரத்துல நடிகர் விஜய் வந்து வாய்ஸ் கொடுக்கறது தயங்குறாரு. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தமிழுக்காக தொண்டாற்ற போகிறேன், தமிழுக்காக எங்க கட்சி எப்பவுமே நிற்கும் அப்படின்னு சொல்ற விஜய் அவர்கள் கமலஹாசன் தன்னுடைய சினிமா துறையை சேர்ந்த கமலஹாசனுக்கு சப்போர்ட்டிவா நிக்காததுக்கு காரணம் என்ன? ஏன்னா ஜனநாயகன் ஒரு படம் இவரது வந்து ரிலீஸ் ஆக போகுது.
ஆமா.
ஒருவேளை இவர் எசுக புசுக கமலுக்கு சப்போர்ட் பண்றேன்னு சொல்லிட்டு கமலுக்கு சப்போர்ட்டிவா நின்றாருன்னா இவருடைய படம் ஜனநாயகன் அங்க போகாம இருக்கும். அது ஒரு பிரச்சனையா இருக்கு. இது மாத்திரம் இல்லாம பாஜக
இல்ல, ப்ரொடக்ஷன் வந்து KVN கம்பெனியோட ப்ரொடக்ஷன், அது பெங்களூர்ல இருக்கு. ஸோ அவங்க வந்து தமிழ்நாட்டிலே அந்த படத்தை ரிலீஸ் பண்ண மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா, அதாவது ராஜ்கமல் ப்ரொடக்ஷனும் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா அதுல வந்து ப்ரொடியூசர் இருக்காங்க. அதனாலதான் கமல் என்ன சொல்றாருன்னா, என் படம் கர்நாடகால ரிலீஸ் ஆகலானோட பரவாயில்ல, நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா விஜய் அவர்கள் நடிகர் கமலஹாசனுக்கு சப்போர்ட்டிவா நிக்கல, வாய்ஸ் எதுவுமே தரல. ஏன் தரல அப்படின்னா இவரு பாஜகவோட கூட்டணியில இருக்க போகிறார் அப்படின்றதுக்கு பாஜகவுக்கு சப்போர்ட்டிவா தான் இருக்கிறாரு. ஏன்னா பாஜக வந்து என்ன பண்ணுதுன்னா பாஜகவோ அதிமுகவோ நடிகர் கமலஹாசனுக்கு அதிமுக கூட அவங்க வந்து எதுவுமே சொல்லல. ஆனா பாஜக வந்து சொல்ல நடிகர் கமலஹாசன் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா விஜய் அவர்களும் எந்த அறிக்கையும் கொடுக்காம இருக்கிறாரு. கமலஹாசனும் சினிமா துறையில இருக்க ஒரு டாப் ஹீரோ தான். சோ இவங்களுக்கு என்ன பண்ணணும், இவரு வந்து வாய்ஸ் கொடுக்கணும். ஆனா ஏன் கொடுக்க மாட்டேங்கிறாருன்னா ஜனநாயகன் படம் அவருக்கு அங்க போகாது. ஒருவேளை கன்னட அமைப்புக்கு எதிராகவும் கமலஹாசனுக்கு ஆதரவா பேசுறாருன்னா இவருடைய படம் அங்க வந்து என்ன பண்ணணும், அங்க போகாது அப்படின்ற ஒரு ரீசனுக்காக தான் இவர் என்ன பண்றாரு, விஜய் அவர்களும் தன்னுடைய ஜனநாயகன் படத்துக்காக அமைதியா இருக்கிறாரோ அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கு. கன்னட படங்கள்லாம் இங்க வந்து பாத்தீங்கன்னா எந்தவித பிரச்சனையும் இல்லாம நல்லாவே தான் போயிட்டு இருக்கு.
நல்லபடியா போகும்.
ஆனா இதை வேணும்ட்டுக்குன்னு அங்க என்ன பண்றாங்க கன்னட அமைப்புகள், ஒரு சில கன்னட அமைப்புகள், எல்லா கன்னட அமைப்புகளும் சொல்ல, ஒரு சில கன்னட அமைப்புகள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாங்க உங்களுக்கு தண்ணி கொடுக்க வேண்டியது இருக்கும், தமிழர்கள் இங்க வாழ்றாங்க, அது மாதிரி என்ன சொல்றாங்க, பேசிட்டு இருக்காங்க. ஒருவேளை இது மிரட்டுற துணியில இருக்கிறத கூட நம்ம யோசிக்க வேண்டியதா இருக்கு. சோ இது அரசியலாக்காம சட்டப்படி என்ன இருக்குது, உண்மை என்னவோ அதை வந்து தான் பேசணும் அப்படின்ற ஒரு விவகாரத்துல இருக்குல்ல. சோ பாஜக இதை திட்டமிட்டு இதை வந்து அரசியலாக்குறாங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகமும் பார்க்கப்படுது.
ஸோ இதெல்லாம் இந்த மாதிரி சினிமாக்குள்ள அரசியல் நடந்துட்டு இருக்கு. ஸோ இதுல இப்படி நடக்கிறப்போ ஸோ nainar nagendran இருக்காருல, அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தேமுதிகவையும் நாங்க வந்து சந்திப்போம், அதிமுகவை நாங்க வந்து ஒன்றிணைப்போம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. இது பாசிபிளா, இது உண்மையில நடக்குமா, இல்ல உண்மையில அவர் சொல்லியிருக்காரா, இதோட பின்னணி என்ன?
ஆரம்பத்துல பாஜக கூட்டணிக்குள்ள எடப்பாடி பழனிசாமி வரும்போது சில நிபந்தனைகள் வைக்கப்பட்டது.
ம் ம்
அதுல வந்து பாத்தீங்கன்னா மாநில தலைவர் மாத்தணும், அண்ணாமலை அவர்களை மாத்தணும் அப்படின்னு சொன்னார்.
ம் ஆமா.
அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பாஜக தரப்புல இருந்து என்ன சொன்னாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரிந்து கிடக்கிற அதிமுகவை ஒன்றிணைச்சு நம்ம என்ன பண்ணலாம், தேர்தலை சந்திக்கலாம், அதுதான் நம்மளுக்கு வெற்றி பலனை கூட்டும் அப்படின்னால ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா எல்லாரும் அதிமுகல சேர்த்துக்கங்க அப்படின்ற ஒரு நிபந்தனையும் இங்க வைக்கப்பட்டதா குறிப்பிடப்படுது.
ம் ம்
ஆனா இங்க எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார்னா, கட்சிக்குள்ள ஓபிஎஸ்சியோ டிடிவி தினகரனையோ சசிகலாவை சேர்க்கறதுக்கு வாய்ப்பு இல்லை, அப்படி சேர்த்தாங்கன்னா பிளவு வரும், தேவையில்லாத மனசு கஷ்டம் வரும், அதனால வேண்டாம், இவங்க கட்சிக்குள்ள மட்டும் வேணாம், கூட்டணிக்குள்ளேயே இவங்களை வேண்டாம் அப்படின்ற ஒரு நிபந்தனையை எடப்பாடி பழனிசாமி வைத்ததாகவும் பேசப்படுகிறது. அதுக்கு பாஜக என்ன சொல்லப்படுது, நீங்க கட்சியில சேர்த்துக்க வேணாம், நீங்களே அத்தோடு நிப்பாட்டிக்கங்க, கூட்டணிக்குள்ள வேணுமா வேணாமான்றதை நாங்க முடிவு பண்ணிக்கிறோம் அப்படின்ற ஒரு ரேஞ்சில தான் அவங்களும் பேசப்பட்டது. சோ ஆரம்பத்துல இந்த கட்சியை ஒன்றிணைக்க மாட்டோம் அப்படின்னு பாஜக சொல்லிச்சு. அது அவங்க கட்சி விவகாரம். நீதித்துறையில வழக்குலாம் வந்து நிலுவையில இருக்கு, அது சட்ட போராட்டம் நடத்தி அவங்க முடிவு பண்ணுவாங்க, அதுக்குள்ள நாங்க தலையிட மாட்டோம் அப்படின்னு சொன்னதுதான் பாஜக. ஆனா இன்னைக்கு என்ன சொல்றாரு, அதிமுக ஒன்றிணைப்போம் அப்படின்னு சொல்றாரு. அதிமுக ஒன்றிணைத்துக்கு பாஜக இங்க வந்து என்ன பண்ணுவோம், நாங்க தலையிடுவோம் அப்படின்னு சொல்றாரு. இதுல இன்னொரு விவகாரம் நீங்க பாத்தீங்கன்னா, பிரிந்து கிடக்கிற அதிமுகவால இப்போ அதிமுகக்குள்ளேயே ஒரு சில கலக குரல் எழும்பியிருக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க பிரிந்து கிடந்த அதிமுக ஒன்றிணைச்சாலே நம்ம பலம் வாய்ந்த ஒரு சக்தியா மாறிடுவோம், அதுக்கப்புறம் நம்மளுக்கு கூட்டணின்றது ஒண்ணு தேவையில்லை. ஆனா உங்க ஈகோனால இப்ப நீங்க என்ன பண்றீங்க, எல்லாரையும் உள்ள சேர்க்கறதுக்கு நீங்க விட மாட்டீங்க. அதனால பாஜக கிட்ட போயிட்டு ஒரு சில நபர்கள் வந்து நிர்வாகிகள் வந்து பாஜக கிட்ட உதவி நாடுனதாகவும், இப்ப திரும்பவும் பாஜக அதிமுக ஒன்றிணைப்போம், அதுல பாஜகவுடைய பங்கீடு இருக்கும் அப்படின்றத முன்வைக்கப்படுது. ஏன்னா இவங்களுக்கு நல்லாவே தெரியும், எடப்பாடி பழனிசாமிக்கும் பாஜக நல்லா தெரியும், பிரிந்து கடந்த அதிமுக இருந்ததுன்னா அதிமுக ஓட்டு அதிமுக வராது அப்படின்ற ஒரு விவகாரம் இருக்கு. சோ இந்த அதிமுக எல்லாம் பிரிஞ்சு கிடக்கிறத ஒன்னா சேர்க்கணும், ஒன்னா சேர்த்தாதான் நம்மளுக்கு தேர்தலில் வந்து பலம் கிடைக்கும் அப்படின்றதுல பாஜக முழுசா நம்புறாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் சேர்த்தாலும் சேர்த்துப்போம், சசிகலா டிடி திவரன் வானா வேண்டாம் அப்படின்ற ரேஞ்சில தான் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றாங்க சொல்லிட்டு இருக்காங்க. சோ இந்த விவகாரத்தை எல்லாத்தையும் பார்க்கும்பொழுது கூடிய விரைவில் பாஜக அதிமுக ஒன்று இணைச்சிடும். ஏன் அதிமுக ஒன்று இணைக்கணும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இப்ப தேர்தல் ஆணையத்துல வந்து இரட்டை இலட்சண வழக்கு இருக்கு. இந்த இரட்டை இலட்சணம் வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஓபிஎஸ்க்கு ஆதரவா வர்றதுக்கு தான் அதிகப்படியான நம்பிக்கையும் இருக்கு. சோ இந்த விவகாரத்துல இப்ப இபிஎஸ் என்ன நினைக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இரட்டை இலை சின்னம் ஓபிஎஸ்க்கு போயிடுச்சுன்னா இபிஎஸ்க்கு சின்னம் இல்லாம போயிடும். சோ அதனால ஓபிஎஸ் எப்படியாச்சுன்னா இரட்டை இலை சின்னம் வேணும் அப்படின்றதுக்காக சேர்த்துதான் ஆகணும், வேற வழியே இல்லை. அப்படி சேர்க்கிற பட்சத்துல ஓபிஎஸ் மட்டும் வரமாட்டார், டிடி விதனன் கூப்பிடுவாரு, சசிகலாவே உள்ள கூப்பிடுவாரு. சோ இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது அப்படி உள்ள வந்துட்டா இபிஎஸ் ஓட நிலைமை என்னவா இருக்கும் அப்படின்றதையும் அவர் யோசிக்கிறார். சோ இந்த விவகாரம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒன் பாயிண்ட்ல தான் வந்து நிக்குது. திரும்பவும் அதிமுக ஒன்று இணையணும் அப்படின்ற ஒரு விஷயம் பூதாகாரமா வெடிக்க போகுது. அதுக்கு முன்னாடியே பாஜக என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஃபர்ஸ்ட் அதிமுக ஒன்றிணைக்கிறதுல எங்களுக்கு எந்த வேலையும் இல்லை அப்படின்னாங்க. ஆனா இன்னைக்கு அதிமுக ஒன்று இணைப்போம் அப்படின்னு சொல்றாங்க. அது மாத்திரம் இல்லாம தேமுதிகவே நாங்க வெளியே விட மாட்டோம், தேமுதிக கூட நாங்க பேச்சுவார்த்தை நடத்துவோம். ஏன்னா தேமுதிகவுக்கு 1% கூட ஓட்டு இல்ல, உங்களுக்கு நாங்க எம்பி பதவி வேணுமா அப்படின்றத எடப்பாடி பழனிசாமி கேட்டிருக்கிறாரு.
ஆமா.
சோ இந்த விவகாரத்துல நாங்க கூட்டணியில தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கே பி முனுசாமி சொல்றாரு, தேமுதிக இன்னைக்கு எங்க கூட்டணியில இருக்குதுன்னு. ஆனா தேமுதிக என்ன சொல்றாங்கன்னா, நாங்க கூட்டணி வந்து ஜனவரி மாசம் தான் நாங்க கன்ஃபார்ம் பண்ணுவோம், இப்ப கன்ஃபார்ம் பண்ண மாட்டோம் அப்படின்றது இவங்களுடைய நிலைப்பாடா இருக்கு. சோ இதுல வந்து கூட்டணியில இருந்து வெளியே வந்துடுறாங்களா அப்படின்ற ஒரு ரேஞ்சில இருக்கு. பாஜக என்ன நினைக்கிறாங்கன்னா, திமுகவுக்கு எதிராக இருக்கிற சிறு சிறு அமைப்புகளும் சின்ன சின்ன ஓட்டுகளும் எல்லாமே நம்மளுக்கு வேணும், ஒரு ஓட்டு கூட செதறக்கூடாது, அப்படி ஒரு ஓட்டு கூட செதறாம இருந்து நம்ம தேர்தலை சந்தித்தா நம்ம ஜெயிக்க முடியும் அப்படின்றது பாஜகவோட நம்பிக்கை. சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா தேமுதிக விட்டுருவாங்களா, தேமுதிக விட மாட்டோம், நாங்க கூட்டணி விவகாரத்தை பேசுறோம். எடப்பாடி பழனிசாமி இந்த கூட்டணியில சேர்த்துக்கலாம்னா கூட நாங்க அவங்க கிட்ட அப்ரோச் பண்ணி நாங்க வந்து என்ன பண்ணுவோம், இது சேர்த்து வச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் nainar nagendran இறங்கி இருக்கிறாரு. என்ன நடக்க போகுது அப்படின்றத பொறுத்து இருந்து பார்க்கலாம்.
ஸோ nainar nagendran நினைக்கிறது எந்த அளவுக்கு கை கூடும், முக்கியமா அதிமுக ஒன்றிணைக்கிறது அப்படின்றது யார் வந்தாலும் முடியாத ஒரு விஷயமா தான் வந்து இருந்துகிட்டு இருக்கு. ஸோ இதுக்கு எடப்பாடி எந்த அளவுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுப்பாரா இல்ல என்னன்றது நம்ம பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் இருக்க, பொதுவாவே அதிமுகவோட மேல வந்துட்டு எல்லாருமே எடப்பாடி மேல அதிமுகல இருக்கிறவங்க கோவமா தான் இருக்காங்கன்னு நமக்கு தெரியும். சோ இப்ப இன்னமும் ஏதோ பிரச்சனை கிளம்பி இருக்கான், அது இவருதான் காரணமா இல்ல வேற ஏதாவது பின்னணி இருக்கா?
அதாவது எடப்பாடி பழனிசாமி வந்து நிறைய பிரச்சனைகளை வெளியில இருந்து ஃபேஸ் பண்ணுவார்.
ஆமா.
ஸோ ஆனா இப்ப கட்சிக்குள்ளேயே நிறைய பிரச்சனை இவருக்கு வந்திருக்குது. வெளியில இருந்து நிறைய பேர் பிரச்சனை கொடுக்கறத போயிட்டு இப்ப கட்சிக்குள்ளேயே நிறைய பேர் என்ன பண்ணாங்க, பிரச்சனை கொடுக்கறதுக்கு எழும்பிட்டாங்க அப்படின்ற ஒரு ரேஞ்சில தான் பார்க்கப்படுது.
ம்.
மாநிலங்களவை தேர்தல் வந்து அனௌன்ஸ் பண்ணாலும் பண்ணாங்க கண்டி எடப்பாடி பழனிசாமிக்கும் அதிமுகவும் சுத்து போட்டு என்ன பண்ணுது, பிரச்சனை மேல பிரச்சனை வந்துட்டே இருக்கு.
ம்.
இந்த மாநிலங்களவை தேர்தலை யாரை தேர்ந்தெடுக்கலாம், யாரை நிப்பாட்டலாம், தேமுதிகவுக்கு ஒரு சீட்டு கொடுக்கணுமா, பாஜகவுக்கு ஒரு சீட்டு கொடுக்கணுமா, பாமகவுக்கு ஒரு சீட்டு கொடுக்கணுமா? ஸோ சுத்தி வளைச்சு இப்படி இருந்தது. பாமகவே சமாளிச்சாச்சு, தேமுதிகவை சமாளிச்சாச்சு, பாஜகவும் சமாளிச்சாச்சு. இப்ப கட்சிக்குள்ள யாருக்கு சீட்டு கொடுக்கணும் அப்படின்னும் போது இன்பதுரையும் செய்யூர் தனபாலையும் என்ன பண்ணாரு, சூஸ் பண்ணாரு. ஆனா இப்போ என்னன்னா எடப்பாடி பழனிசாமி பாமகவுக்கு ஒரு சீட்டை மறுக்கணும் அப்படின்ற ஒரு ரேஞ்சில தான் வட மாவட்டத்துல குறிவைத்து செங்கல்பட்டு மாவட்டத்துல இருக்கிற தனபால் அவர் என்ன பண்ணாரு, சூஸ் பண்ணி அவருக்கு ஒரு எம்பி பதவி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ஆனா இப்போ வட மாவட்டத்தில் இருக்கிற செங்கல்பட்டு மாவட்டத்திலே இருக்கிற ஒரு சில அதிமுக சீனியர்கள் எடப்பாடி பழனிசாமி கோபமா இருக்காங்களா என்ன அப்படின்னா, தனபால் அவர்கள் ஒரு ரூபாய் கூட கட்சிக்காக வந்து செலவு பண்ண மாட்டாரு. ஆனா நாங்க கட்சிக்காக எடப்பாடி பழனிசாமிக்காக எந்த அளவுக்கு நாங்க தியாகம் செஞ்சிருக்கோம், கேவலப்பட்டிருக்கோம், அசிங்கப்பட்டிருக்கோம், வெட்கப்பட்டிருக்கோம், நிறைய பேரை பகையாளியா மாத்தி வச்சிருக்கோம். சோ அதெல்லாம் விட்டுட்டு எங்களுக்கெல்லாம் கொடுக்காம தனபாலுக்கு என்னங்க கொடுக்கணும்? ஜெயக்குமார் அண்ணன் இருக்கிறாரு, கோகுலேந்திரா இருக்கிறாங்க, செம்மலை இருக்கிறாங்க, இவங்களுக்கெல்லாம் கொடுக்காம எங்களுக்கு, அதாவது ஒரு சில சீனியர்களுக்கு கொடுக்காம தனபாலை எதுக்கு சூஸ் பண்ணாரு அப்படின்ற ஒரு ரேஞ்சில தான் எடப்பாடி பழனிசாமி மேல நிறைய பேர் அதிருப்தியில இருக்கிறதா தகவல் வந்திருக்கு. இப்ப அதிமுக எம்எல்ஏக்கள் கூட்டம் கூட்டி இருக்கிறார்ல, அதுல கூட ஒரு சில எம்எல்ஏக்கள் அதிருப்தியில இருக்கிறதா தகவல் போயிருக்கு. 2013 தேமுதிக தலைவர் விஜயகாந்துக்கு மற்ற கட்சி எம்எல்ஏக்கள் ஒரு 5 பேர் வந்து ஆதரவு தெரிவிச்சிருந்தா அவங்க சைட்ல இருந்து ஒரு எம்பி போயிருப்பாங்க. ஆனா தேமுதிக கூடவே இருந்து 7 பேர் என்ன பண்ணாங்க, அதிமுக வாக்களிச்சாங்க. சோ அதுலயே வந்து பாத்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்களுக்கு துரோகம் பண்ணி 7 பேர் போனாங்க. சோ அது மாதிரி எடப்பாடி பழனிசாமிக்கு இப்போ அதிமுக இருக்கிற ஒரு சில எம்எல்ஏக்கள் என்ன பண்ண போறாங்கன்னா ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்ற ஒரு செய்தி வந்ததுனாலதான் எல்லாரையும் சமரசம் பண்ணணும் அப்படின்ற ஒரு ரேஞ்சில் இருக்காங்க. இது போக ஓபிஎஸ் எப்படி சமாளிக்கிறது? ஏன்னா ஓபிஎஸ் ஆதரவு இருந்தாதான் எடப்பாடி பழனிசாமியால ஜெயிக்க முடியும். ஒரு எம்பி உங்களுக்கு கன்ஃபார்ம், இன்னொரு எம்பின்றது வந்து ஓபிஎஸ் உடைய ஆதரவு வேணும். ஓபிஎஸ் ஆதரவு தருவாரா தரமாட்டாரா, அவருடைய நிலைப்பாடு என்ன அப்படின்றத இனி வரைக்கும் அவர் வந்து ஓப்பனா சொல்லல. ஆனா இதுல வந்து அவர் சப்போர்ட் பண்ணுவாரா மாட்டாரா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா சட்டப்பேரவைக்குள்ள ஓபிஎஸ் சேர்ந்த ஒரு 3 பேர், அது ஓபிஎஸ், வைத்தியலிங்கம், மனோஜ் பாண்டியன், ஐயப்பன் போன்றவர்களுக்கு வந்து அதிமுக உறுப்பினர்களை கருதக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு லெட்டர் கொடுத்தாங்க. ஆனா அதன் அடிப்படையில தான் எதிர்கட்சி துணைத் தலைவர் பதவியிலிருந்து ஓபிஎஸ் அணிக்கு ஆர்பி உதயகுமார் கொடுத்தாங்க. ஆனா இப்போ ஓபிஎஸ் வந்து ஆதரவு கொடுப்பாரா மாட்டாரா அப்படின்னு ஓபிஎஸ் வாசல ஏங்கி நீ காத்துட்டு இருக்காரு இபிஎஸ். சோ அந்த விவகாரமும் என்ன பண்ணுது பேசப்பட்டிருக்கு. ஒரு பக்கம் மாவட்ட செயலாளர்களை சமரசம் பண்றாரு, ஒரு பக்கம் எம்எல்ஏக்களை சமரசம் பண்றாரு, ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா கட்சி நிர்வாகிகளை சமரசம் பண்றாரு. ஆக மொத்த இவருக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா நிறையவே எதிர்ப்பு அலைகள் கட்சிக்குள்ளே எழும்பி இருக்கு. இதுல இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, பாமகவை இவங்க ஈஸியா கூட்டணியில சேர்த்திருக்கலாம், அவங்களுக்கு ஒரு சீட்டு கொடுத்து அவங்களை கூட்டணியில சேர்த்திருக்கலாம். அதையும் எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய ஈகோவால விட்டுட்டாரு. அன்புமணிக்கு ஒரு சீட்டு கொடுக்குறேன்னு சொன்னா அவங்க ஆதரவு நம்மளுக்கு கிடைச்சிருக்கும், வட மாவட்டங்களை வன்னியர்கள் ஓட்டு நமக்கு கணிசமா வந்திருக்கும். 2026 சட்டமன்ற தேர்தலில் அந்த ஓட்டு வச்சு நம்ம என்ன பண்ணிருக்கலாம், கொஞ்சம் முன்னேறிக்கலாம். இப்போ அவங்களுக்கும் அவங்க சீட்டு தரல, இப்ப அவங்களும் கூட்டணியில இருக்கிறாங்களா இல்லையா அப்படின்ற ஒரு விவகாரம் தெரியல. தேமுதிகவுக்கும் ஒரு சீட்டு கொடுத்துருக்கலாம், அப்படி இல்லையா அவங்களுக்கு வந்து என்ன பண்ணலாம், அவங்க கிட்ட சமரசம் பேசி எதனா ஒரு விஷயம் பண்ணிருக்கலாம். இன்னைக்கு அவங்க கூட்டணியில இல்ல அப்படின்றத அவங்க சொல்லியிருக்காங்க. நாங்க இருக்குன்னு தான் சொல்லிட்டு இருக்கோம், ஆனா அவங்க கூட்டணியில இல்ல அப்படின்றத அவங்க தெள்ள தெளிவா சொல்றாங்க. சோ தேமுதிகவும் அவங்க விட்டு விட்டு தான் இருக்காங்க. அதிமுகவும் பாஜகவும் நின்று எப்படிங்க தேர்தலை சந்திக்க முடியும்? பாமக உதவி தேவையும், தேமுதிக உதவி தேவையும், இன்னும் நிறைய பேர் உதவிகள் நம்மளுக்கு தேவைப்படுது. அப்படியெல்லாம் இருந்தாதான் நம்ம வந்து என்ன பண்ண முடியும், திமுகவை எதிர்க்கிறதுக்கு கொஞ்சம் சக்தியா மாற முடியும். இப்ப பாஜக அதிமுக நினைச்சு ரெண்டு பேரும் வந்து என்ன பண்ண முடியாது, அவங்களை எதிர்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக நிர்வாகிகளை சொல்றாங்க. சோ இந்த விவகாரத்துல வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் அதிமுகவிலேயே கொஞ்சம் சீனியர்களுடைய எதிர்ப்புகளை சம்பாதிச்சுட்டாரு அப்படின்னு தான் தெரியுது. என்ன நடக்க போகுது அப்படின்னு நம்மளுக்கு ஒண்ணுமே தெரியல. ஏன்னா திடீர் திடீர்னு என்ன வேணா நடக்கலாம். இன்னைக்கு ஒரு விஷயம் நடக்கலாம், நாளைக்கு ஒரு விஷயம் நடக்கலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. ஆக மொத்த அதிமுகல இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான குரல்கள் எழும்ப ஆரம்பிச்சிச்சு அப்படின்றதான் நிதர்சனமா உண்மையா இருக்கு.
கண்டிப்பா. சோ அதிமுகக்குள்ள யாருக்குமே வந்து அவரோட செயல் வந்து அதிருப்தியை தான் ஃபர்ஸ்ட் கண்டிப்பா கொடுத்திருக்கும். ஸோ மக்கள்கிட்டயும் சரி, அதிமுக உள்ள தொண்டர்கள், நிர்வாகிகள் எல்லார்கிட்டயுமே சரி பகையை சம்பாதிச்சிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. இதே பகையோட அவர் தேர்தலில் போய் எப்படி நின்று எப்படி களம் காண்றாரு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ அரசியல் களத்துல நாளுக்கு நாள் பல நிகழ்வுகள், பல திருப்பங்கள், பல மாற்றங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு. நம்மளும் வந்து அது தினமும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் நம்ம வந்து ஒவ்வொரு நாளுமே வந்து சிந்திச்சு தான் செயல்படணும் அப்படின்ற மாதிரி தான் எல்லா விஷயமும் அரசியல்ல ரொம்ப மும்முரமா தீவிரமா போயிட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு அரசியல் நிகழ்வோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம்.
நாளைக்கு அரசியலில் நடக்கிற சுட சுட நிகழ்ச்சி வந்து நம்ம அரசியல் அலசி ஆராய்வோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். இந்த நிகழ்ச்சியை பத்தின உங்களுக்கு கருத்து என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.